அவளுடைய பெயர் சித்ரா. அவள் ஒரு விதவை பெண்ணாக இருந்தாள். அவளுடைய கணவர் அவளுக்கு 30 வயதாக இருக்கும் பொழுதே இறந்துவிட்டார். அவளுக்கு எந்த மகனும் இல்லை. 7 மகள்கள் மட்டுமே இருந்தனர். அந்த 7 மகள்களும் வளர்ந்து பெரியவர்களான போது ஒருவரை விட ஒருவர் மிகவும் அழகாக இருந்தனர். ஆனால் அந்த 7 மகள்களின் மீது ஒரு அரக்கனின் பார்வை பட்டது. அந்த அரக்கனின் கேவலமான செயலால் அவர்களில் பெரிய 4 மகள்களை அவன் கர்ப்பமாக்கிவிட்டான். இதில் ஆச்சரியமும் வியப்பும் என்னவென்றால் அந்த 4 பெண்களுக்கே தெரியவில்லை யார் தங்களுடன் இந்த தவறான செயலை செய்தார் என்று. மேலும் அவர்கள் எப்படி கர்ப்பமானார்கள் என்றும் தெரியவில்லை. யார் அந்த பெண்ணை கர்ப்பமாக்கினார் என்று தெரியாததால் உங்களுக்கே மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். இந்த கதை மிகவும் சுவாரஸ்யமாகவும் மர்மங்கள் நிறைந்தவாறும் இருக்கும். இந்த கதையை முழுவதுமாக பாருங்கள். சித்ரா வாழ்ந்த ஊரிலேயே ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா தனது அரண்மனையில் அமர்ந்து மக்களின் அனைத்து குறைகளையும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். ஒவ்வொருவரும் தங்கள் பிரச்சனையை சொல்லும்போது ராஜா தனது மந்திரியிடம் சைகை செய்து இதற்கு தீர்வு கண்டுபிடி என்பார். இப்படியே தொடர்ந்து ஒரு வயதான பெண்ணிடம் இருந்து குறை வந்தது. அவள்தான் சித்ரா. அந்த வயதான பெண்ணின் முகத்தில் துயரமும் கண்களில் கண்ணீரும் தெளிவாக தெரிந்தது. ராஜா அந்த வயதான பெண்ணை பார்த்து, அம்மா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த சிக்கலுடன் நீங்கள் என் முன் வந்தீர்கள் என்று கேட்டார். உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். எங்களால் இயன்றதை செய்து உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சிப்போம் என்றார். அந்த வயதான பெண் சுற்றும் முற்றும் பார்த்தாள். இப்படியும் அப்படியுமாக கண்களை சுழற்றினாள். பிறகு மௌனமாக நின்றாள். ஒரு சேவகன் அவரிடம் கடுமையான குரலில், அம்மா, ராஜாவின் முன்னால் நீங்கள் எந்த காரணத்திற்காக வந்தீர்களோ அதை சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்றார். ஆனால் அந்த வயதான பெண் இன்னும் மௌனமாக நின்று கொண்டிருந்தாள். சித்ரா மௌனமாகவே நின்று கொண்டிருந்ததால் அங்கு உள்ள அனைவரும் அவள் மீது எரிச்சல் அடைந்தனர். பின்னர் மூன்றாவது முறையாக ராஜா கேட்டார், அம்மா, எங்களிடம் சொல்லுங்கள், உங்களுக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார். அந்த பெண் கண்களை உயர்த்தி ராஜாவை கீழிருந்து மேல்வரை பார்த்தாள். பிறகு சொன்னாள், ராஜா, நான் இங்கு எந்த பிரச்சனையுடன் வந்திருக்கிறேனோ அதை இங்குள்ள அனைவருக்கும் முன்பாக சொல்ல முடியாது. ஏனென்றால் நான் ஒரு விதவை. எனக்கு கணவர் இல்லை, மகனும் இல்லை. 7 மகள்கள் மட்டுமே உள்ளார்கள். இங்கு நிறைய பேர் உள்ளதால் என் பிரச்சனையை சொன்னால் நாளைக்கு என் மகளுக்கு ஏதேனும் தீங்கு நேர்ந்து விடுமோ என்று பயமாக இருக்கிறது. யாராவது இரவில் என் வீட்டுக்கு வந்துவிடக்கூடாது. எனவே நான் உங்களிடம் தனியாக சொல்ல விரும்புகிறேன் என்றாள்.
ராஜா அதை கேட்டதும் மிகவும் ஆச்சரியப்பட்டார். என்ன பிரச்சனையாக அப்படி இருக்கும்? மற்றவர்கள் அனைவரும் தங்கள் பெரிய பிரச்சனைகளை கூட எல்லோருக்கும் முன் தைரியமாக சொன்னார்களே, என்ன பிரச்சனையாக இருக்கும் என யோசித்து ராஜா கூறினார், இவர்கள் அனைவரும் தனது நம்பகமான மக்கள். உங்களுக்கு யாரிடமிருந்தும் எந்த ஆபத்தும் இல்லை. நீங்கள் தயங்காமல் உங்கள் பிரச்சனையை சொல்லலாம் என்றார். ஆனால் அந்த வயதான பெண் மௌனமாகி, இல்லை, நான் இங்கே சொல்ல மாட்டேன், தனியாக உங்களிடம் மட்டுமே சொல்லுவேன் என்றாள். தனது ராஜா கீழ் உள்ளவர்களை பார்த்துவிட்டு தனது ஆசனத்திலிருந்து எழுந்து உள்ளே சென்றார். அங்கு உள்ள மந்திரியிடம் சைகை செய்து, இந்த பெண்ணை உள்ளே அழைத்துச் செல்லுங்கள் என்றார். ராஜா சென்ற பிறகு உள்ளே ஒருவர் அந்த வயதான பெண்ணிடம் கூறினார், அம்மா, உங்களுடைய பிரச்சனையை கேட்க ராஜா உங்களை உள்ளே அழைக்கிறார் என்று. பின்னர் இரண்டு பாதுகாவலர்கள் அவளை உள்ளே அழைத்துச் சென்றனர். அந்த பெண் தலையை உயர்த்தி அங்கு நின்று கொண்டிருந்த மக்களை பார்த்தாள். பிறகு கண்களை தாழ்த்தி உள்ளே சென்றாள். உள்ளே ராஜா அவளுக்காக காத்திருந்தார். அவள் ராஜாவின் முன் வந்ததும் ராஜா கூறினார், இப்போது உன் பிரச்சனையை சொல். இங்கே உன்னையும் என்னையும் தவிர வேறு யாரும் இல்லை என்றார். அந்த வயதான பெண் ராஜாவின் பாதங்களில் விழுந்து புலம்பி அழத் தொடங்கினாள். ராஜா கண்ணீர் மல்க கூறினார், அம்மா, என் இதயம் வெடித்துவிடும் போல் இருக்கிறது. என் ஆட்சியில் இவ்வளவு துன்பப்படும் ஒரு பெண் இருப்பதை நான் பார்த்ததே இல்லை. உன் பிரச்சனை என்னவென்று கேட்க எனக்கு மிகவும் ஆவலாக உள்ளது. உன் துயரத்திற்கு மருந்து போடாவிட்டால் அது என்னால் ஏற்க முடியாது. என் ஆட்சியில் யாரும் துன்பப்படக்கூடாது. யாரேனும் துன்பத்தில் இருந்தால் நான் ராஜாவாக இருப்பதே ஒரு பழியாகும் என்றார். பிறகு அந்த பெண் நடந்ததை சொல்ல ஆரம்பித்தாள். ராஜா, நான் ஒரு விதவை பெண். எனக்கு மகன் இல்லை. கணவர் இறந்து பல ஆண்டுகளாகிவிட்டன. 7 மகள்கள் உள்ளார்கள். நான் பணக்காரர்களின் வீடுகளில் பாத்திரங்கள் கழுவுவது மற்றும் சமையல் வேலைகள் செய்கிறேன். அவர்கள் கொடுக்கும் எச்சில் உணவையும் சிறிய கூலியையும் கொண்டு வயிறு நிரப்புகிறேன். இதுவரை எந்த குறையும் இல்லை. ஏழ்மையில் வாழ்கிறேன். என் மகள்கள் மிகவும் நல்லவர்கள். அவர்கள் மிகவும் பயந்த சுபாவத்தை கொண்டவர்கள். நான் இல்லாமல் தனியாக வெளியே செல்ல மாட்டார்கள். எப்போதும் வீட்டிலேயே தான் இருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன் என் மூத்த மகளுக்கு உடல் நலம் சரியில்லாமல் போனது. டாக்டரிடம் காட்டிய போது உன் மகள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்று சொன்னார். அதை கேட்டதும் என் இதயமே நொறுங்கியது போல இருந்தது. நான் மிகவும் யோசிக்க ஆரம்பித்தேன், என் மகள் யாருடன் தவறு செய்தாள் என்று. வீட்டுக்கு வந்ததும் அவளை அடித்து, இந்த குழந்தைக்கு தந்தை யார்? உன் வயிற்றில் வளரும் இந்த குழந்தை யாருடையது என்று கேட்டேன். என் மகள் அழுது கொண்டே என் முன் கைகூப்பி சொன்னாள், அம்மா, எனக்கே தெரியாது இந்த குழந்தை எப்படி என் வயிற்றில் வந்தது.
இது யாரால் உருவான கர்ப்பம் என்று. நான் இதுவரை எவருடனும் தவறான உறவு வைக்கவில்லை. எந்த ஆணுடனும் அதுபோன்று தவறாக பேசியதும் இல்லை. இன்று வரை தெருவின் மூலையில் கூட தனியாக போனதில்லை. ஆனால் இந்த குழந்தை எப்படி வந்தது என்று நானே ஆச்சரியப்படுகிறேன் என்றாள். அதை கேட்டு வியந்து போன சித்ரா தன் மகளின் மீது நம்பிக்கை வைத்தாள். ராஜா, என் மகள் மீது முழு நம்பிக்கை வைத்தேன். நானே பெற்றெடுத்தவள் அல்லவா? சில நாட்களுக்கு பிறகு அவள் சொல்வது உண்மைதான் என்று நம்பினேன். அவளுக்கு எந்த ஆணுடனும் எந்த தொடர்பும் இல்லை. சில மாதங்களுக்கு பிறகு அவள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். நாங்கள் என்ன செய்ய முடியும்? இந்த குழந்தையை வளர்க்க வேண்டியதாயிற்று. பிறகு என் இரண்டாவது மகளுக்கும் உடல் நலம் சரியில்லாமல் போனது. டாக்டர் பரிசோதித்து இவளும் கர்ப்பமாக இருக்கிறாள் என்றார். இதை கேட்டதும் எனக்கு இரண்டாவது அதிர்ச்சி ஏற்பட்டது. என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை, யார் என் மகளுடன் இந்த வக்கிரத்தை செய்கிறார்கள் என்று. யாரும் எங்கள் வீட்டுக்கு வரவில்லை. என் மகள்கள் யாருடனும் பேசவில்லை. நான் என்ன செய்வது? இதை எனக்கு வெளியே சொல்லவும் முடியவில்லை. இந்த பிரச்சனையை கடவுளிடமே ஒப்படைத்தேன். கடவுளே, யார் இந்த கேவலத்தை செய்கிறார் என்று என் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. ஆனாலும் அதற்கு பதில் கிடைக்கவில்லை. பின்னர் மூன்றாவது மகளும் கர்ப்பமாகினாள். இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம் என்று தெரியாமலும் வெளியே தெரிந்தால் வீட்டில் மானம் போய்விடும் என்றும் அதை மறைத்தேன். ஆனால் நான் இப்போது முற்றிலும் ஏமாற்றப்பட்டேன். இப்போது என் 14 வயது என் நான்காவது மகளும் கர்ப்பமாகிவிட்டாள் என்று அழுது கொண்டே கூறினாள். இந்த வார்த்தைகளை கேட்ட ராஜாவின் முகத்தில் கோபம் பொங்கியது. அவர் மேலிருந்து கீழ்வரை வியர்வையில் நனைந்தார். கண்களில் தீப்பொறிகள் பறந்தன. அந்த வயதான பெண் அனைத்தையும் சொல்லி முடித்துவிட்டு ராஜாவின் கால்களை பிடித்து கெஞ்சினார். ராஜா, என் மகளுடன் இந்த பாதகத்தை செய்த அந்த குற்றவாளியை தண்டியுங்கள். ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நான் எப்போதும் அவனை என் வீட்டில் கண்டதே இல்லை. எந்த நேரத்தில் வந்து என் மகளுடன் இந்த கேவலமான செயலை செய்து செல்கிறானோ அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுங்கள் என்று கதற ஆரம்பித்தாள். ராஜா கடுமையான குரலில் பதிலளித்தார். அம்மா, இவை அனைத்தும் நடந்துவிட்ட பிறகா நீங்கள் வருவீர்கள்? உங்கள் முதல் மகள் கர்ப்பமானதை அறிந்தும் உடனே என்னிடம் வந்திருந்தால் மற்ற மூன்று மகள்களையும் அந்த அவமானத்திலிருந்து காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஏழைகள், சமூகம் என்ன சொல்லும், மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்து விஷயத்தை விழுங்குகிறீர்கள். பிறகு அந்த விஷயமே உங்கள் குடும்பத்தை சீரழித்து விட்டது என்றார். உங்கள் பொறுமையின் எல்லை மீறிய போதுதான் இப்போது வெளிப்படுத்துகிறீர்கள். ஆனால் இப்போது என் கைகளால் என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஏற்கனவே 4 மகள்களின் வாழ்க்கையை அழித்து விட்டீர்கள். அந்த பெண் தன் கைகளை கூப்பி அவரிடம் அழுதபடி கெஞ்சினாள். ராஜா, நடந்தது நடந்துவிட்டது. இனி என் மகள்களுடன் இந்த மிருகம் செய்த கொடுமைக்கு கடுமையான தண்டனை வழங்குங்கள் என்றாள். பிறகு ராஜா அவளுக்கு உறுதியளித்தார். ராஜா அவளுக்கு நம்பிக்கை ஊட்டினார். அம்மா, நீ வீட்டுக்கு போ. இனி இந்த பிரச்சனை உன்னுடையது இல்லை. இது என் பொறுப்பு.
என் நாட்டில் யாராவது இந்த மாதிரி வன்முறையை செய்தால் நான் அமைதியாக உறங்க முடியாது என்று கோபத்துடன் கூற, பிறகு அந்த பெண் தலையை தாழ்த்தி தன் சேலையால் முகத்தை மூடிக்கொண்டு அங்கிருந்து நடந்தாள். பின்பு ராஜா ரகசிய அறையிலிருந்து வெளியே வந்து தன் நாற்காலியில் அமர்ந்தார். மற்றவர்களின் பிரச்சனைகளை கேட்டார். ஆனால் அவரது மனம் தொடர்ந்து அந்த பெண்ணின் கதையையே சிந்தித்துக் கொண்டிருந்தது. மதிய நேரம் வந்ததும் அந்த அறை 2 மணி நேரம் இடைவெளிக்கு மூடப்பட்டது. ராஜா தனது அறைக்கு செல்லும் போது தன் மந்திரியிடம் என்னுடன் வா என்றார். அறைக்குள் ராஜா அமைதியிழந்து அங்கும் இங்கும் நடந்தார். மந்திரி உணர்ந்து கொண்டார். பிறகு அந்த மந்திரி, ராஜா, அந்த வயதான பெண் சென்றதிலிருந்து உங்களை கவலையாக பார்க்கிறேன், என்ன விஷயம் என்றார். ராஜா கடுமையாக பதிலளித்தார். என் நாட்டில் சில மிருகங்கள் மனிதர்களின் மானத்துடன் விளையாடுகின்றனர். தங்கள் குற்றம் வெளிப்பட்டால் நான் அவர்களுக்கு மரண தண்டனை தவிர வேறு எதுவும் தரமாட்டேன் என்று கூட யோசிக்கவில்லை. மக்களின் இதயங்களில் இருந்து என் பயம் அழிந்துவிட்டதா என்று கோபத்துடன் பேச மந்திரி குழப்பமடைந்தார். பிறகு ராஜா, அந்த பெண் உங்களிடம் என்ன சொன்னாள் என்று கேட்க, அப்போது ராஜா முழு விவரத்தையும் விளக்கினார். ஒரு மிருகம் ஒரு சிறிய எறும்பை போல் அந்த வீட்டில் ஊர்ந்து 4 மகள்களையும் கர்ப்பமாக்கிவிட்டது. 3 மகளுக்கு ஏற்கனவே குழந்தைகள் பிறந்துவிட்டன. இப்போது 4வது மகளின் மீதும் அந்த மிருகம் தாக்குதல் நடத்தியுள்ளது. மீதமுள்ள 3 மகள்களின் மானமும் ஆபத்தில் உள்ளது. எப்படி அவனை பிடிப்பது? எந்த நேரத்தில் வருகிறான்? எப்படி இந்த கேவலமான செயலை மகள்களுக்கே தெரியாமல் செய்துவிட்டு மறைகிறான் என்று இதை பற்றி பேசிய ராஜாவும் மந்திரியும் குழப்பத்தில் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தனர். திடீரென மந்திரி ஒரு யோசனையை முன்வைத்தார். ராஜா, எனக்கு ஒரு திட்டம் தோன்றியுள்ளது, அனுமதித்தால் சொல்கிறேன் என்றார். அதை ஆவலுடன் கூறும்படி ராஜா அவசரப்படுத்தினார். அதை சீக்கிரம் சொல், அவனை எப்படியாவது பிடிக்க வேண்டும் என்றார். பிறகு மந்திரி ராஜாவின் காதில் ஏதோ சொன்னார். அந்த யோசனை ராஜாவுக்கும் சரியாக பட்டது. இருவரும் திட்டத்தில் ஒப்புக்கொண்டார்கள். மாலை நேரத்தில் மந்திரி ஒரு வெள்ளை ஆட்டை அந்த விதவை பெண்ணின் வீட்டிற்கு அழைத்து வந்தார். கதவை தட்டியதும் வயதான பெண் வெளியே வந்து கேட்டாள். அந்த மந்திரியை பார்த்ததும், இரவு 9 மணிக்கு நீங்கள் இங்கே எதற்காக வந்தீர்கள் என்றாள். மந்திரி பதிலளித்தார், அம்மா, உங்கள் பிரச்சனையை கேட்டு ராஜா மிகவும் கவலைப்பட்டார். அந்த மிருகத்தை எப்படியாவது பிடிக்க வேண்டும் என்றார். பிறகு சித்ரா கேட்டாள், இந்த வெள்ளை ஆட்டை எதற்காக கொண்டு வந்தீர்கள் என்று. மந்திரி விளக்கினார். உள்ளே வர அனுமதியுங்கள், விளக்குகிறேன் என்றார். உள்ளே நுழைந்ததும் அவர் திட்டத்தை வெளிப்படுத்தினார். இன்று அந்த ஓநாயை பிடிக்க இந்த வெள்ளையாட்டை தூண்டிலாக பயன்படுத்துவோம். நீங்கள் மௌனமாக இருங்கள், நாங்கள் செய்வதை பார்த்து கொண்டே இருங்கள். பிறகு படுத்து தூங்குங்கள். எதுவாகினும் பார்ப்போம். இந்த திட்டம் வெற்றி பெற்றால் அந்த மிருகம் நிச்சயம் நம்மிடம் சிக்கிவிடுவார் என்றார். பின்னர் மந்திரி வீட்டின் மேற்கூரைக்கு சென்று அந்த வெள்ளாட்டை ஒரு கம்பத்தில் கட்டினார்.
பின்பு மேற்கூரையில் மந்திரி வெள்ளாட்டை கட்டிவிட்டு சற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அந்த வீட்டிலிருந்து ரகசியமாக வெளியேறினார். வீட்டைச் சுற்றி 2 பாதுகாவலர்களை காவலராக நிறுத்தினார். பிறகு சித்ராவிடம், பயப்படாமல் தூங்குங்கள், எந்த சந்தேகமும் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று கூறிவிட்டு சென்றார். ராஜா பதற்றத்துடன் தனது மாளிகை முற்றத்தில் உலாவிக் கொண்டிருந்தார். மந்திரியை பார்த்ததும் வெள்ளாட்டை சரியாக அங்கே சேர்த்து விட்டாயா என்று கேட்டார். மந்திரி உறுதியாகச் சொன்னார், எல்லாம் திட்டப்படியே நடக்கிறது. விரைவில் அந்த மிருகம் நமது கைகளில் சிக்கிவிடும். நீங்கள் சென்று ஓய்வெடுங்கள் ராஜா என்று கூறினார். ஆனால் ராஜா அமர மறுத்துவிட்டார். அந்த குற்றவாளி என் காலடியில் சிக்கும் வரை எனக்கு ஓய்வே இல்லை. அந்த வயதான அம்மாவுக்கு நீதி கிடைக்கும் வரை நான் எப்படி தூங்க முடியும்? அந்த பெண்கள் அவளுடையவை மட்டுமல்ல, என் மகள்கள்தான் என்று என் மகளுக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கிறது என்று கோபத்துடன் கூறினார். பிறகு சித்ராவின் வீட்டில் அறையில் இரவு நேரத்தில் ஒரு நிழல் போன்ற மனிதர் அந்த வீட்டின் மேற்கூரையில் தோன்றினார். படிக்கட்டுகளின் வழியே நகர்ந்த அவரை பார்த்த வெள்ளாடு கத்தத் தொடங்கியது. அந்த இருண்ட இரவில் வெள்ளாட்டின் குரல் இரவின் அமைதியை கிழித்தது. வீட்டைச் சுற்றி நின்றிருந்த பாதுகாவலர்கள் எச்சரிக்கை ஆகினர். இதுவே திட்டம். வெள்ளாடு கத்தினால் அந்த நரி வந்துவிட்டது என்று உணர்ந்தார்கள். வீட்டுக்குள் நுழையும் அந்த மனிதரை பார்த்ததும் வீட்டில் இருந்த அனைவரும் விழித்தெழுந்தனர். வெளியே இருந்த காவலர்கள் உடனே உள்ளே பாய்ந்தனர். அந்த மனிதர் பின்வாங்கி ஓட முயன்றான். ஆனால் அவனை காவலர்கள் சிறைபிடித்தனர். அவரது முகத்தில் கருப்பு துணி கட்டியிருந்தது. அந்த வயதான பெண்ணும் மகள்களும் அவரை பார்த்தபோது அவர்கள் அனைவருக்கும் உடல் முழுவதும் நடுங்கியது. அவனை பார்த்ததும் அனைவரும் அதிர்ச்சியடைந்து, இவரா, இவரால் இந்த செயலை செய்ய முடியுமா என்று அந்த பெண்களால் தன் கண்ணையே நம்ப முடியவில்லை. பெண் கண்களை துடைத்து கொண்டார்கள். ஆனாலும் நம்ப முடியவில்லை. பிறகு அந்த குற்றவாளியை அனைவரும் சேர்ந்து அரண்மனைக்கு அழைத்து வந்தார்கள். குற்றவாளியை ராஜாவின் முன் கொண்டு வந்தபோது பாதுகாவலர்கள் வயதான பெண்ணிடம் கூறினர், அம்மா, குற்றவாளி பிடிபட்டார். நீங்கள் அமைதியாக தூங்குங்கள். கதவை தாளிட்டு விடுங்கள். காலையில் ராஜாவின் தர்பாரில் நீதி கிடைக்கும் என்றார். பிறகு விடியற் காலையும் வந்தது. சூரியன் உதிக்கும் நேரத்தில் அரண்மனை மக்களால் கூடியிருந்தது. மகள்களுடன் அந்த வயதான பெண் அங்கு வந்தாள். ராஜாவின் முன் குற்றவாளி முழங்கால்களில் விழுந்து கிடந்தான். அவன் கைகளில் விலங்கு, முகத்தில் கருப்பு முக்காடு என அணிந்திருந்தான். பிறகு ராஜா அந்த விதவை பெண் மற்றும் அவரது 7 மகள்களையும் உள்ளே அழைத்தார். மற்ற அனைவரையும் வெளியேற்றினார். ராஜாவுடன் மந்திரி மற்றும் 2 சிப்பாய்கள் மட்டுமே உள்ளே இருந்தனர். குற்றவாளி தவித்தான். விலங்குகளை உடைக்க முயன்றான். ராஜா கடுமையாக கேட்டார், என்னடா, எனக்கு அச்சமே இல்லையா? பிடிபட்டால் சாவுதான் தண்டனை என்பது உனக்கு தெரியாதா என்று ராஜா கோபத்துடன் கேட்க, அந்த மனிதர் மௌனமாக இருந்தான். அவன் முகத்திலிருந்து முக்காடு அகற்றப்பட்ட போது முகம் வெளிப்பட்டதும் அந்த வயதான பெண் கூச்சலிட்டு அவன் முகத்தில் துப்பினாள். அவதூறான மனிதனே, உன் சொந்த அண்ணனின் மகள்களுடன் இந்த வக்கிரத்தை செய்ய உனக்கு வெட்கமும் இல்லையா? அவர்கள் உன் சொந்த மகள்கள். சித்தப்பா என்பவன் தந்தையின் தகுதியை கொண்டவன் என்று கோபத்துடன் அவள் அவன் மீது ஒரு சாட்டையடி விட்டாள். ராஜாவின் கண்களில் கோபத்தில் தீப்பொறிகள் வீசின. பிறகு அவனுக்கு அனைவரும் சேர்ந்து தண்டனையை கொடுக்க முடிவு செய்தனர். ராஜா உறுதியாக கூறினார், இந்த அரக்கனுக்கு சாவு தண்டனையே சிறப்பானது என்றார். இன்று மாலை நகர மையத்தில் பொதுமக்கள் முன் தூக்கிலிடப்படுவான் என்று ராஜா கூறினார். அவனுடன் ராஜா கோபத்துடன் பேச ஆரம்பித்து, உன் சொந்த சகோதரன் மகள்களுடன் இந்த வக்கிரத்தை செய்திருக்கிறாய். வேறு ஒருவனாக என்றாலும் புரியும். ஆனால் நீ அவர்களுக்கு சித்தப்பா. இந்த பெண்களுக்கு தந்தையை போன்றவன். அவர்களின் தந்தை இல்லாத இந்த காலத்தில் அவர்களின் வளர்ப்பு, திருமணம் எல்லாம் உன் பொறுப்பு. ஆனால் நீயோ அவர்களையே இப்படி செய்து இருக்கிறாய். குற்றவாளி திடீரென கூச்சலிட்டான். இது எங்கள் குடும்ப விஷயம் ராஜா, நீங்கள் தலையிட வேண்டாம் என்றான். ராஜா கோபத்துடன், நான் உன் கழுத்தை வெட்டுவதற்கு முன் நடந்த உண்மையை சொல் என்றார். அவர் இப்படி கூறியதை கேட்டவுடன் குற்றவாளி நடுங்கினான். உடனே அவன் கூறினான், எங்கள் வீட்டில் நான், எனது அண்ணன் மற்றும் அப்பா அம்மா ஆகியோர் இருந்தோம். என் அப்பாவும் அம்மாவும் நாங்கள் சிறுவயதாக இருக்கும்போதே விபத்தில் இறந்து விட்டார்கள். என் அண்ணன் என்னை மிகவும் நேசித்தார். எங்கள் வீட்டில் நாங்கள் 2 சகோதரர்கள் மட்டுமே. அவருக்கு திருமணமாகி குழந்தைகள் பிறந்தபோது என்னை புறக்கணிக்க தொடங்கினார். அவரது அன்பு முழுவதும் அவர் மனைவி மற்றும் மகள்களுக்கே சென்றது. நான் மெதுவாக என் அண்ணனை வெறுக்கத் தொடங்கினேன். அந்த வெறுப்பு என் அண்ணி மற்றும் மகள்களுக்கும் பரவியது. பின்னர் என் அண்ணன் இறந்துவிட்டார். நானும் திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் என் மகள்கள் வளர வளர அவர்களின் அழகை பார்த்த எனக்கு ஆசை வந்தது. என் அண்ணியிடம் இந்த பெண்களின் திருமணத்தை விரைவாக செய்துவிடுங்கள் என்று சொன்னேன். ஆனால் என் அண்ணி இந்த பெண்களின் திருமணத்தை செய்ய மறுத்துவிட்டார். அப்போது என் மனதில் ஒரு ஆசை புகுந்தது. இவர்களுடன் தவறான செயல் செய்ய நான் கட்டாயப்படுத்துகிறேன் என்று நினைத்தேன். என் ஆத்மா என்னை தட்டி எழுப்பியது. இந்த அழகான பெண்கள் வெளியே சென்று வேறு யாருடனோ திருமணம் செய்து கொள்வார்கள். அவர்களின் அழகை வேறு யாரோ அனுபவிப்பார்கள். அதைவிட நானே அவர்களின் அழகை அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணினேன். நான் எனக்கு தெரிந்த மருந்து கடைக்கு சென்று யாரும் மூக்கால் மூச்சு விட்டால் 4லிருந்து 5 மணி நேரம் ஆழ்ந்த தூக்கத்தில் சென்றுவிடும் மூலிகையை தாருங்கள் என்று கேட்டேன். அந்த மூலிகையை வாங்கி வந்தேன். இரவின் இருளில் என் அண்ணி வீட்டின் மேற்கூரை வழியாக நுழைந்து படிக்கட்டுகள் வழியாக இறங்குவேன். பிறகு அனைவரும் அந்த மூலிகையை மூக்கால் உறிஞ்ச வைப்பேன்.
அவர்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் ஆழ்ந்தவுடன் நான் எந்த பெண்ணுடன் தவறான செயல் செய்ய விரும்பினேனோ அவர்களுடன் என் விருப்பப்படி நடந்து கொள்வேன். பிறகு நான் மெதுவாக வெளியே வந்து விடுவேன். காலையில் அவர்கள் எழுந்தால் தனக்கு எதுவும் நடந்தது தெரியாது. இந்த முறையில் நான் பல வருடங்களாக இந்த பெண்களுடன் இந்த வக்கிரத்தை செய்து வந்தேன். யாருக்கும் தெரியவில்லை. இப்போது என் நான்காவது மகளையும் கர்ப்பமாக்கிவிட்டேன் என்றான். கடைசியாக குற்றவாளி என் ஐந்தாவது மகள் மீது கண் வைத்திருக்கும் போது என் அண்ணி உங்களிடம் புகார் செய்துவிட்டார். நான் பிடிபட்டு விட்டேன். அந்த வெள்ளாட்டை பார்த்து இது ஒரு பொறியாக இருக்கலாம் என்று உணர்ந்திருந்தால் நான் தப்பித்திருக்கலாம். ஆனால் நான் அதை பற்றி சிந்திக்கவில்லை. இது பால் கறக்க வாங்கி வந்த வெள்ளாடு என்று மட்டுமே நினைத்தேன். இதுதான் என் பெரும் தவறு என்றான். அவன் தன் குற்றத்தை முழுமையாக ஒப்புக்கொண்டதும் ராஜா அங்கு உள்ள ஆள் ஒருவனை பார்த்து சிறு சைகையை செய்தான். அவன் எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த மனிதன் எதுவும் புரிந்து கொள்ளும் முன்பே அவனை கொன்றான். அந்த உடல் சில வினாடிகள் துடித்து பின்னர் அங்கேயே சரிந்து விழுந்தான். அது முடிந்ததும் ராஜா அந்த வயதான பெண்ணிடம் கைகூப்பி கூறினார், அம்மா, என் ராஜ்யத்தில் உனக்கு இந்த கொடுமை நடந்ததை நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். உன் 4 மகள்களும் இந்த மிருகத்திற்கு இரையானார்கள். நீ முன்பே என்னிடம் சொல்லியிருந்தால் இதை தடுத்திருக்கலாம். ஆனால் இனி இந்த 4 மகள்களுக்கும் அவர்களுக்குரிய மகிழ்ச்சியை நான் தருவேன் என்று கூறினார். பிறகு ராஜா தன் படைகளுக்கு உத்தரவிட்டு அந்த 4 பெண்களுக்கும் சிறந்த திருமணங்கள் ஏற்பாடு செய்தார். அவர்களுக்கு ஏராளமான செல்வத்தையும் கௌரவத்தையும் வழங்கினார். அந்த வயதான தாய் கைகூப்பி ராஜாவுக்கு நன்றி தெரிவித்தாள். ராஜா கூறினார், அம்மா, உன் மற்ற 3 மகள்களுக்கும் திருமண வயதை அடையும் போது எனக்கு சொல். நான் அவர்களுக்கும் தகுதியான மணமகன்களை தேடி சிறந்த வாழ்க்கையை அமைத்து தருவேன் என்றார். சித்தப்பா என்பவர் தந்தையை போன்றவர். ஆனால் இந்த மிருகம் தன் 4 அழகான மகள்களுடன் தவறான செயலில் ஈடுபட்டு அவர்களை கர்ப்பமாக்கிவிட்டு அந்த பாவம் அறியா பெண்கள் கர்ப்பத்தை சுமக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.